ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா K H two thirty seven திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் மெயின் லீடராக பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் நடிக்க போகிறாரு. ஃபீமேல் லீடராக பார்த்தீங்கன்னா கல்யாணி பிரியதர்ஷன் நடிக்க போகிறாங்க. மற்றும் சில பல பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிக்க போகிறாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் ட்ராமா மூவி. படத்தோட டேரக்ட்ன்றது அன்பறிவு மாஸ்டர் அவர்கள் தான் திரைப்படத்தை இயக்க போகிறாரு. மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் இசையமைக்கிறது அதிக சான்சஸ் இருக்குங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். படத்தோடைய ப்ரொடக்ஷன்றது ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தான் திரைப்படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்களாம் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிருந்த K H two thirty seven திரைப்படத்துடைய படப்பிடிப்புன்றது கம்மிங் சூன்னு போட்டிருக்காங்க. அதுக்கான ஒரு புதிய போஸ்டரை பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கான கேஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டும் அப்டேட் பண்ணிடுவாங்க. நீங்கள் இந்த K H two thirty seven திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் உலகநாயகன் கமல்ஹாசன் சார் அவர் நடித்து வெளிவந்த திரைப்படத்தில் உங்களுக்கு எந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனோ, மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் வேணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்தால் கொடுங்க. அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.